வணக்கம். பரம்பொருள் தான் எங்கும் நிறைந்திருக்க படைத்தான் தாய் எனும் தெய்வத்தை. அத்தாய்க்கு பின் யாரென நினைத்து அவனே படைத்தான் தாய் நிகர் தாரத்தை. கனிவை பொழிகையில் அவள் தாய், குறும்பு செய்கையில் அவள் சேய், பரிவுடன் பார்க்கையில் அவள் தமக்கை, பாங்குடன் விளையாட அவள் தங்கை, தேவையறிந்து கொடுப்பதில் அவள் தந்தை, தோள் கொடுக்கும் போது உற்ற தோழி, பாரத்தை சுமக்கையில் கணவனின் பாதி, குடும்ப சக்கரத்தில் அவளே அச்சாணி, எல்லாமாய் இருப்பதால் அவளே மனைவி. குடும்பம் என்பது இரட்டை மாட்டு வண்டி, ஒன்றாய் சென்றால் நன்றாய் செல்லும். குடும்பம் என்பது இரட்டை மாட்டு வண்டி, ஒன்றாய் சென்றால் நன்றாய் செல்லும். ஊடல் இல்லா குடும்பம் இல்லை, ஊதி பெருக்கினால் எந்த பயனும் இல்லை. ஊடல் இல்லா குடும்பம் இல்லை, ஊதி பெருக்கினால் எந்த பயனும் இல்லை. நல்ல மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரமாகும். நல்ல மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரமாகும். விட்டு கொடுத்து வாழ்ந்தாலே வாழ்க்கை என்றும் சுகமாகும். நன்றி, வணக்கம்.